சார், ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த இடத்துல மூணாவது இன்னொரு நபர், சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் மேல ஒரு FIR பதிவாகுது. அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது?
மூன்றாவது, அதாவது சம்மந்தமே இல்லாத ஒரு வழக்கில் ஒரு FIRல வந்து அந்த FIRல அவங்க பேரை போட்டுட்டா எப்படி அவங்க பேர் FIRலேருந்து எடுக்கணும், அது எப்படி ப்ரூஃப் பண்ணுறது? என்னென்னா, ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஒரு தனிநபர் வந்து எங்கேயோ ஒரு வேலை செஞ்சிட்ருப்பாங்க, ஒரு கம்பெனியிலோ இல்லை அரசு வேலையிலோ இல்லை வெளி மாநிலத்தில் கூட இருப்பார். அந்த இடத்துல இருந்து அப்போ வந்து அந்த இடத்துல இருந்ததுக்கான ஆதாரத்தை நம்ம காமிச்சு அது போலீஸ் வந்து ஆய்வாளருக்கோ காவல் மாவட்ட காவல் லெட்டர் எழுதணும். இந்த இடத்துல நான் இல்லை, சம்பவம் நடந்த இடத்துல நான் வந்து இல்லைன்னா நாம் நிரூபிக்கணும். நிரூபித்து அதற்கான ஆதாரத்தை நீங்கள் வெளியூர் நீங்கள் போயிருந்தால் அதுக்கான பஸ் கட்டணம், இல்லை ரிசர்வேஷன் ட்ரெயினில் போயிருந்தால் ரிசர்வேஷன் சீட்டு அந்த நாளில் சப்மிட் பண்ணி எஸ்பி கொடுத்து காவல் ஆய்வாளர் எவிடன்ஸோட ஆதாரத்தோடு ப்ரூவ் பண்ணால் அந்த FIRலேருந்து அவரை வந்து எடுத்துடலாம். அதுதான் சட்டம். ஒருவேளை அந்த காவல் ஆய்வாளர் வந்து எடுக்கலைன்னா அந்த ஆதாரத்தை வந்து நீங்கள் எஸ்பி கிட்ட வந்து கொடுக்கணும். மனு எழுதி மாவட்ட காவல் அலுவலர்கிட்ட மனு கொடுத்து அவர் பேரை வந்து எடுக்கலாம். மாவட்ட காவல் எஸ்பி வந்து உத்தரவு போட்டு அப்பயும் காவல் ஆய்வாளர் எடுக்கலாம். அதே மீறி இப்போ காவல் ஆய்வாளரும் எடுக்கலை, எஸ்பியும் உங்கள் பேர் எடுக்கலை, FIRலேருந்து சம்மந்தப்பட்ட நீங்கள் சம்மந்தமே இல்லை அந்த புகார்லன்னா நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு வந்து வந்து மனு தாக்கல் பண்ணலாம். நான் வந்து இந்த சம்மந்தமே அந்த வழக்கில் வந்து சம்மந்தம் இல்லை, என் பேர் வந்து FIRல வந்து போட்டாங்க, அதனால் எனக்கு வந்து ஒரு அரசு வேலைக்கோ இல்லை வேலை வாய்ப்புக்கோ போகிறதுக்கு எல்லாமே சிரமம் அப்படின்ட்டு நீங்கள் மனு ஆதாரத்தோடு ஹைகோர்ட்டில் வந்து நிரூபித்தா உங்கள் வந்து ஹைகோர்ட் வந்து அந்த மனுவை பரிசீலித்து FIRலேருந்து ஹைகோர்ட்டு உத்தரவு போட்டுரும். அந்த வந்து FIR வந்து ரத்து பண்ணிடும். இந்த தனிநபர் சம்மந்தப்பட்ட மட்டும் ரத்து பண்ணிடும். மீதி ஆள் வந்து அந்த FIR சம்மந்தப்பட்டதான் அந்த வழக்கு நடக்கும். இந்த தனிநபர் சம்மந்தப்பட்டு உயர்நீதிமன்றம் அவர் பேரை எடுத்து வந்து உத்தரவு போட்டுரும். அதான் 3 முறை. ஒன்று, காவல் ஆய்வாளரை நீங்கள் எடுக்கணும் உங்கள் FIRலேருந்து உங்கள் பேரை எடுக்கிறதுக்கு. 2, எஸ்பி அணுகணும், உங்கள் பேரை வந்து எஸ்பி வந்து அணுகுனா ஆதாரத்தை அணுகணும். மூணாவது, எஸ்பியே எடுக்கலை உங்கள் FIRலேருந்து உங்கள் பேர் என்ன, சென்னை உயர்நீதிமன்றத்தில் 482 பிரிவு CRPC 452 படி மனு தாக்கல் பண்ணி FIRலேருந்து அவர் பேரை வந்து நீக்கிறவு செய்கிறதுக்கு வந்து உத்தரவு வாங்கினா இந்த 3 வழியில் வந்து அந்த பிரச்சனையிலேருந்து சம்மந்தப்பட்ட நபர் வந்து FIRலேருந்து அவருடைய பெயர் வந்து நீக்கலாம்.
சார், இப்போ பொய்யா ஒரு வழக்கு போட்டு அந்த அதிகாரி மேல என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்?
பொய்யா வந்து காவல்துறை உங்கள் மேலே வந்து தனிப்பட்ட நபர் மேலே வந்து முன்விரோதத்திலோ இல்லை தனிப்பட்ட ஒரு வஞ்சகத்திலேயோ ஒரு காவல்துறையில் வந்து ஒரு மனு கொடுத்து உங்கள் மேலே வந்து பொய் வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தால், காவல் ஆய்வாளர் பண்ணியிருந்தால் அதை நீங்கள் நிரூபித்து எங்கள் மாநில மனித உரிமை tamilnadu மனித உரிமை ஆணையம், கிரீன்வே சாலை, அடையாறு என்ற முகவரிக்கு வந்து புகார் கொடுக்கணும். என் மேலே வந்து நான் தப்பே பண்ணலை, நான் வெளியூரில் இருந்தேன், நான் வெளியூரில் வேலையில் இருந்தேன் அப்படின்ட்டு நீங்கள் மனு வந்து கொடுக்கணும்.
மாநில மனித உரிமை ஆணையத்துக்கு நேரடியாகவும் கொடுக்கலாம். இல்லை பதிவு தபால் மூலம் கொடுத்தா அந்த மாநில மனித உரிமை ஆணையம் சேர்மேன் மற்றும் உறுப்பினர்கள் வந்து அதை வந்து ஒரு கேஸாக பதிவு பண்ணிப்பாங்க. அது கேஸுக்கு வந்து வழக்கு நம்பர் கொடுப்பாங்க. வழக்கு நம்பர் பண்ணி அந்த காவல் ஆய்வாளருக்கு பொய்யா புகார் செஞ்ச காவல் ஆய்வாளருக்கு வந்து சம்மன் அனுப்பி, அது சம்மன் அனுப்பி அவருடைய விளக்கத்தை கேட்டு அது பொய் புகாருன்னு வந்து எவிடன்ஸ் வந்து உங்கள் தரப்பும் விசாரிப்பாங்க. யார்? மனுதாரரும் விசாரித்து காவல் ஆய்வாளரும் விசாரித்து பொய் புகாருன்னு வந்து காவல் ஆய்வாளர் வந்து அவன் வந்து அவர் மேலே ஒன்று ஃபைன் கொடுக்கலாம், இல்லை அந்த காவல் ஆய்வாளர் மூலம் வந்து சஸ்பென்ஸ் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம். கவர்மெண்ட்டுக்கு வந்து மாநில உரிமை வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். அரசாங்கம் உள்துறை அமைச்சத்துக்கோ டிஜிபிக்கு இவர் மேலே காவல் சட்டம் அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணணும். ஒன்று துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து ஃபைன் அபராதம் கொடுக்கணுன்ட்டு போடலாம் உத்தரவு. ஒருவேளை அந்த மாநில மனித உரிமை கமிஷன் வந்து உங்களுக்கு போட்ட உத்தரவு நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு ஆகணும்ல, அதிகாரி மேலே வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மாநில உரிமை ரெக்கமெண்ட் பண்ணும். ரெக்கமெண்ட் பண்ணால் அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும். அரசு மாவட்ட அந்த எஸ்பியோ இல்லை உள்துறை அமைச்சர் வந்து நடவடிக்கை எடுக்கும், டிஜிபியோ நடவடிக்கை எடுக்கும். நடவடிக்கை எடுக்கிறதுல அந்த உத்தரவு மேலே நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு ஆகலைன்னா, மாநில மனித உரிமை கமிஷன் உத்தரவு மேலே நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு ஆகலைன்னா நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை தான் அணுகணும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து அந்த மாநில மனித உறுதி ஆணையம் மற்றும் எஸ்பி காவல் ஆய்வாளர் மேலே மனு கொடுத்து நீங்கள் அங்கே நிவாரணம் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த காவல் பொய் புகார் வந்து புகார் செஞ்சால் நிச்சயமாக வந்து காவல்துறை ஆய்வாளர் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். அந்த புகார் கொடுத்தாரு இல்லை அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். இதுக்கு அணுக வேண்டிய முகவரி வந்து மாநில மனித உரிமை, tamilnadu மாநில மனித உரிமை கமிஷன், சென்னை கிரீன்வே சாலை. அது மட்டும் இல்லை, விமன் சில்ட்ரன் மட்டும், மகளிர் மற்றும் குழந்தைகள்லாம் நீங்கள் tamilnadu மகளிர் ஆணையம் இருக்குது, அங்கேயும் அணுகலாம். எல்லா இடத்துலையும் இருக்குது. அதாவது இந்த ரெண்டு ஆணையம் தான் மெயின். மூணாவது ஆணையம் எஸ்சி எஸ்டின்னா tamilnadu எஸ்சி எஸ்டி ஆணையம் தேனாம்பேட்டை, அங்கே அணுகணும். மகளிர் குழந்தைகள்னால் tamilnadu மகளிர் ஆணையம். பொதுமக்கள் அரசு அதிகாரி மேலே, அதாவது காவல்துறை, வருவாய்த்துறை, இந்த மாநில மனித உரிமை ஆணையத்தில் வந்து புகார் கொடுக்கறது வந்து ஒன்லி காவல்துறை மட்டும்லாம் இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கொடுக்கலாம். கலெக்டர் மேலே கொடுக்கலாம், வருவாய் இது ஆய்வாளர் மேலே கொடுக்கலாம், தாசில்தார் மேலே கொடுக்கலாம், சார் சம்மந்தப்பட்ட வந்து பிடிஓ மேலே கொடுக்கலாம். அதாவது எத்தனை துறை தமிழ்நாட்டில் வந்து 36 துறை இருந்தால் ஊரக வளர்ச்சித்துறை மேலே கொடுக்கலாம். எந்த அதிகாரி தப்பு பண்ணாலும் சரி, அது வந்து மனித உரிமையில் மீறல் தான். அதாவது வந்து பிரிவு 21 படி என்ன சொல்லுதுன்னா, வாழ்வதற்கான உரிமை நமது அரசியலமைப்பு சட்டம் வந்து கொடுத்துருக்கு. அந்த வாழ்வதற்கான உரிமையை வந்து எந்த அதிகாரி வந்து மீறலினாலையும் மாநில மனித உரிமை ஆணையத்தில் வந்து புகார் கொடுக்கலாம். காவல்துறை மட்டும் கிடையாது, பொய் புகாரே கொடுத்தாலையும் அவர் மேலே புகார் கொடுக்கலாம் மனித உரிமை ஆணையத்தில். மற்றபடி உங்களுக்கு வீடோ அடிப்படை உரிமை மீறினா கூட அனைத்து டிபார்ட்மெண்ட் மேலே, அனைத்து துறை சார்பில், அனைத்து துறை அதிகாரிகள் மீது நீங்கள் மாநில மனித உரிமை ஆணையத்தில் ஒரு புகாரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணால் அது சிவில் கோர்ட்டு நீதிமன்றம் மாதிரி தான் நடக்கும். ஒரு சிவில் நீதிபதிக்கு ஒரு மேஜிஸ்ட்ரேட் எப்படி ஒரு அதிகாரம் வந்து புகார் பண்ணி ஒரு சம்மன் அனுப்பி விசாரிக்கிறாரோ அது மாதிரி அந்த கமிஷன் மாநில மனித உரிமை ஆணையம் வந்து புகாரை வந்து பதிவு பண்ணி எவிடன்ஸ் ரெக்கார்டு பண்ணி ஆர்டர் போடுவாங்க. அதே மாதிரி தான் மாநில மகளிர் ஆணையமும் tamilnadu மாநில SC ST commission, தாழ்த்தப்பட்ட மட்டும் பழங்குடிகள் எதிராக எந்த உரிமை மீறல் இருந்தால் அதே வந்து இப்போ தான் tamilnadu அரசாங்கம் வந்து 2021 tamilnadu SC ST ஆணைய சட்டம் போட்டு அதுக்கு ஒரு சேர்மன், உறுப்பினர்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. எனவே மனித உரிமைகள் மீறலாவே எல்லா வழிகள் வந்து இந்த 3 துறை, tamilnadu மாநில மனித உரிமை ஆணையம், tamilnadu மகளிர் ஆணையம், tamilnadu SC ST ஆணையத்தில் நீங்கள் அணுகி நிவாரணம் பெறலாம்.